எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக பிரபலமானவர் தான் கவுண்டமணி. துவக்கத்தில் பல வருடங்கள் நாடகங்களில் நடித்து வந்தார். நாடகங்களில் வில்லன் உள்ளிட்ட வேடங்களையும் கலக்கியிருப்பார். பாக்யராஜும் இவரும் ஒரே அறையில் தங்கி சினிமா வாய்ப்பு தேடினார்கள். பாக்யராஜ் பாரதி ராஜாவிடம் உதவியாளராக சேர்ந்து விட்டார். ஆனால் கவுண்டமணிக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போதுதான் பாரதி ராஜா பதினாறு வயது நிலை படத்தை துவங்கினார். அந்த படத்தில் ரஜினி நண்பர்கள் ஒருவராக கவுண்டமணி நடிக்க வைக்க நினைத்தார் பாக்யராஜ். ஆனால் பாரதி ராஜாவுக்கோ அதில் விருப்பமில்லை. ஆனால் வற்புறுத்தி கவுண்டமணிக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தார் பாக்யராஜ். அடுத்து பாரதி ராஜ் பாரதி ராஜா கிழக்கே போகும் ரயில் படத்தை இயக்கிய போது ராதிகாவின் அக்கா கணவர் வேடத்தில் நடிக்க ஒரு நடிகர் தேவைப்பட்டது. அந்த வேடத்தில் டெல்லி கணேசன் நடிக்க வைப்பதே பாரதிராஜின் எண்ணமா எண்ணமாக இருந்தது. அது படம் முழுக்க வரும் வேடம். அந்த வேடத்தையும் கவுண்டமணிக்கு வாங்கி தர நினைத்த பாக்யராஜ் பாரதி ராஜாவிடம் பேசி சம்மதிக்க வைத்தார். அதன் பின் பல படங்களில் நடித்து முன்னணி காமெடி நடிகராக மாறினார் கவுண்டமணி. தொண்ணூறுகளில் கவுண்டமணி உச்சத்தில் இருந்தார். ஹீரோக்களின் சம்பளத்தை விட அதிக சம்பளம் வாங்கினார். சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்தார். பல படங்களில் செகண்ட் ஹீரோவாக நடித்தார். கவுண்டமணிக்கு ஜோடி, ஃபைட் என ஹீரோ செய்யும் எல்லா வேலைகளையும் இவர் செய்தார். கவுண்டமணி இருந்தாலே படம் பார்க்கலாம் சொல்லி நம்பிக்கை ரசிகர்களிடம் ஏற்படுத்தினார். இப்போது அவருக்கு எண்பத்தைந்து வயதாகிறது. விரைவில் அவரின் நடிப்பில் ஒத்த ஓட்டு முத்தையா படம் வெளியாக உள்ளது. இந்த படம் தொடர்பான விழா சமீபத்தில் நடந்தது. அதில் பேசிய இயக்குனர் பாக்யராஜ், பொதுவாக மூன்று யுகங்கள் இருக்கிறது என சொல்வார்கள். அப்படி கவுண்டமணி யுகம் என்றே சொல்லலாம். செந்தில் படப்பிடிக்கு வரும்போதே பாய் சீட்டுக்கட்டு எல்லாம் எடுத்து வருவான். வந்த உடனே நாலு பேர் சேர்த்துக்கிட்டு சீட்டு விளையாடி கொண்டிருப்பான். ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டால் பழகி போச்சுன்னு சொல்லுவான். ஆனால் கவுண்டமணி அப்படி இல்லை. வேலையில் மிகவும் சின்சியராக இருப்பார். காலையில் வந்தவுடன் தனக்கு என்ன காட்சி என்ன வசனம் என கேட்டு தெரிந்து கொள்வார். அவரின் ஒத்த ஓட்டு முத்தையா வெற்றி பெறன் வாழ்த்துக்கள்னு சொல்லி பேசியிருக்கிறார். கவுண்டமணி பாக்யராஜும் இந்த மாதிரி ஒரு காம்போ இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியப்படலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதவியாளராக இருந்த பாக்யராஜ் அடுத்தடுத்து பாரதிராஜாவின் அசிஸ்டண்ட்டாக இருந்து பல படங்களை இயக்குனார். ஸ்க்ரீன் பிளே கிங் அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்திலே புகழப்பட்ட இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்தாலுமே அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது கவுண்டமணி நுழைக்கணும்னு சொல்லி தன்னோட ரூம்மேட்டான கவுண்டமணியை எப்படியாவது சினிமாக்குள்ளே சாதிக்க வைக்கணும்னு சொல்லி இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கார். அவர் முயற்சி ஒரு நாளும் வீணாகவில்லை. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டு இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத மிகப்பெரிய காமெடி நடிகராக வலம் வந்துட்டு இருப்பவர் தான் கவுண்டமணி. கவுண்டமணியோட படங்கள் எண்பத்தஞ்சு வயசில் ப்ரொமோஷன் வரார் அப்படின்னா உண்மையிலேயே அது ஆச்சரியமான விஷயம் சொல்லலாம். ஏன்னா இளம் நடிகர் நிறைய பேர் அவர்கள் வந்து படம் நடித்து காசு வாங்கிட்டு ஒரேடியாக ஓடி போயிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கவுண்டமணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்காருன்னா அவரோட சுறுசுறுப்பு தான் காரணம். ஏன்னா எண்பத்தஞ்சு வயசில் வீட்டு நம்ம எழுந்துக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இவர் வந்து சாதிச்சு காட்டணும்னு சொல்லி இந்த அளவுக்கு பண்ணுறாரு அப்படின்னா இது உண்மையிலேயே நமக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு நடிகன் வர முடியுமான்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாராட்டிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்ட கவுண்டமணி அடுத்தடுத்து படங்களை ஹீரோ நடித்ததுக்கப்புறம் அவருக்கு பட வாய்ப்புகள் அதிகமாகி இப்போ வரைக்குமே எல்லார் மத்தியிலும் ஒரு நீங்க இடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். கவுண்டமணி சார் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.